Trading ஒரு பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸை கரெக்டாக கற்றுக்கிட்டு பண்ணுங்க. யாரோ ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து காசை கொடுத்து ஏமாறாதீங்க. பிஸ்னஸை நல்லா பண்ண கற்றுக்கணும். பண்ண கற்றுக்கிட்டு நீங்கள் வாங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம். பொறுமை கிடையாது, பேராசை, இந்த ரெண்டுத்தையும் கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான். பொறுமையும் பேராசையும் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா அவங்க ட்ரேடிங்கை ஜெயிச்சிடலாம். உண்மையிலே அந்த மாதிரி நிறைய ஸ்கேம்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது ஆக்சுவலி. ஸோ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அந்த மாதிரி ஸ்கேம்ஸ் எல்லாம் இருக்குன்னா அவாய்ட் சொல்லுவாங்க. உங்களை ட்ராப் பண்ணுறாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆயிரம் ரூபா கொடுப்பீங்க, ரெண்டாயிரம் ரூபா ஆக்கி தருவான். உங்களை ஏமாத்துறாங்க. எட்டாயிரம் ரூபா வந்துச்சு சார், ஏன்னா உங்கள் எட்டாயிரம் ரூபா எடுக்கணும்னா நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா கட்டுங்க சார்னு சொன்னால் இன்ஸ்டண்ட்டாக கேபிட்டல் தானே, ஓகேவா? என் ரூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ணாங்கன்னா அந்த கேபிட்டல் அவங்க ப்ராஃபிட் பண்ண முடியும். அந்த மாதிரி நூறு பேரில் ஒருத்தவங்க தான் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், நூறு பேரில் ஒருத்தவங்களா தான் பண்ண முடியும்.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ட்ரேட்ஜீனியஸோட C E O and founder Naseer sir நம்ம கூட இருக்காரு. Trading கத்துக்கணும் அப்படின்ற நபர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பா அந்த ட்ரேடிங்ன்ற ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா சார் வந்து நம்மளுக்காகவே ஃப்ரீயா ட்ரைனிங் கொடுத்து, நம்மளுக்கு காசு இல்லாம வந்து ட்ரைனிங் கொடுத்து எல்லாருமே வந்து ட்ரைன் பண்ண போறாரு. Trading பத்தி நிறைய விஷயங்களை பேச போறாரு. வணக்கம் sir, welcome to the show. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் டென்சில், I'm good. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, சில ஆப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஸ் மூலியமா Trading பண்ணி நம்ம வந்து ஜெயிச்சிடலாம், நம்ம வந்து காசு சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கேமான ஆப்ஸ் நிறைய இருக்கும்.
ஒரே மாதிரி இருக்காது.
பிளே ஸ்டோர்ஸ்ல இருக்கலாம், இல்லை மேபி இந்த விபிஎன்ல போயிட்டு உள்ள போயிட்டு டவுன்லோட் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு கட்டத்தில் இருந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ அதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறது இல்லை. ஆனால் இப்போ டிஃப்ரெண்ட்டாக எப்படின்னா இன்ஃப்ளூயன்சஸ் அந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சு. நீ ஜெயிக்கணுமா என்ற ஒரு சீக்ரெட் ஒரு புக் இருக்குது. எதுக்கு
நிறைய பேர் வந்து என்கிட்டயும் கேட்டிருக்காங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் நாங்கள் கொடுக்குறோம், ரெண்டு நாள்ல மூணு நாள்ல கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த இன்ஸ்டாகிராம்ல ஆகட்டும் இல்லை சோஷியல் மீடியாஸ்ல
நிறைய பேர் உண்மையிலே அந்த மாதிரி நிறைய ஸ்கேம்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது ஆக்சுவலி. ஸோ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அந்த மாதிரி ஸ்கேம்ஸ் எல்லாம் இருக்குன்னா அவாய்ட் பண்ணுங்க. எப்படி ஆயிரம் ரூபாய் வச்சு ஒரு லட்ச ரூபா கொடுக்க முடியும்?
கொடுக்குறேன்னு சொல்றாங்களே.
நானே ஒரு லட்ச ரூபா வச்சுட்டு ஆயிரம் ரூபா பண்ண முடியுங்க. எப்படி ஆயிரம் ரூபா வச்சு ஒரு லட்சம் கொடுக்க முடியும்?
ஆனா கொடுக்குறேன்னு சொல்றாங்க நிறைய பேர் வந்து இந்த
சொல்லுவாங்க. உங்களை ட்ராப் பண்றாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஆயிரம் ரூபா கொடுப்பீங்க, ரெண்டாயிரம் ரூபா ஆக்கி தருவான்.
ம் ம்
ஆஹா வருதுடா, ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பீங்க, நாலாயிரம் ரூபா ஆக்கி உங்க அக்கௌண்ட்டுக்கு வரும். அந்த நாலாயிரம் ரூபா நீங்க தூக்கிட்டீங்கன்னா நீங்க வெல்டன் பிரைட்டு, உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்கு.
சரி,
எட்டாயிரம் ரூபா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நாலாயிரம் ரூபா தூக்கி அவன்கிட்ட கொடுப்பீங்க. எட்டாயிரம் ரூபா வந்துச்சு சார், உங்களுக்கு எட்டாயிரம் ரூபா வேணும்னா இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க சார்.
இப்போ ட்ரேடிங்கே சில பேர் வந்து கேம்பிளிங்கா யூஸ் பண்றாங்கன்றீங்களா?
ஏமாத்துறாங்க.
ஓகே.
ட்ரேடே அவன் பண்ணல, உங்களை ஏமாத்துறாங்க.
ம் ம்
எட்டாயிரம் ரூபா வந்துச்சு சார், ஏன்னா உங்க எட்டாயிரம் ரூபா எடுக்கணும்னா நீங்க ஒரு ஆயிரம் ரூபா கட்டுங்க சார்னு சொன்னா ஆயிரம் ரூபா கொடுத்தா பத்தாயிரம் ரூபா வந்துச்சு சார், பத்தாயிரம் ரூபா நீங்க எடுக்கணுமா, இன்னும் ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க, ஜிஎஸ்டி அதெல்லாம் கட்டி உங்களுக்கு எடுத்து கொடுங்க சார்னு சொல்லி சொல்லி திட்ட திட்டா அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா வரைக்கும் ஏமாந்தவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் நின்று போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல நின்றுருக்காங்க இல்லையா?
கண்டிப்பா நிக்கிறாங்க. சரி சார், அந்த மாதிரி ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய கேம்ஸ்ன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
நிறைய ஸ்கேம்ஸ் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நம்ம எவ்வளவோ அவேர்னஸ் சொல்லிட்டேன், இந்த மாதிரி நம்பாதீங்க நம்பாதீங்க. ட்ரேடிங்கிறது ஒரு பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸை கரெக்டாக கற்றுக்கிட்டு பண்ணுங்க. யாரோ ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து காசை கொடுத்து ஏமாறாதீங்க. இதெல்லாம் வந்து நான் எவ்வளோ வீடியோஸில் எவ்வளோ இடத்துல அவேர்னஸ் கொடுத்தாச்சு. பட் அது போய் ரீச் ஆகலை.
மேபி பீப்புள்ஸ்க்கு வந்து மைண்ட் மைண்ட் தாட் படி ட்ரேடிங்ன்றது வந்து நிறைய பேர் யூடியூப்ல கற்றுக்கலாம், இந்த சோஷியல் மீடியாவில் சில விஷயங்கள் வந்து டுட்டோரியல்ஸ் பார்த்து கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து இதில் இறங்கிடுறாங்க. அந்த மாதிரி இறங்கிட்டவங்களுக்கு இது சாத்தியமாகுமா? இல்லை சாத்தியமாகாது?
கண்டிப்பாக சாத்தியமாகும், தாராளமாக ஆகும்.
ஆகுமா?
ட்ரேட் ஜீனியஸை பார்த்தே நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம் யூடியூப் சேனல்.
ஓகே.
இது உடனே நடக்குமா இப்படிங்கிறதுக்குள்ள நாளைக்கே நடக்குமான்னு கேட்டால் நாளைக்கே நடக்காது.
ம் ம்
சீரியஸாக சொன்னால் நாளைக்கே நடக்காது. It's take time. நீங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனலை பார்த்து நீங்கள் கற்றுக்கிறீங்கன்னா உங்களுக்கு டைம் கொடுக்க ரெடியாக இருக்கீங்க, ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்கும் லேர்னிங்க்கு டைம் கொடுக்க ரெடியாக இருக்கீங்கன்னா தாராளமாக வெறும் யூடியூப் சேனல்ஸ் வச்சு பார்க்கலாம்.
ம்
பட் யாராச்சும் ஒருத்தவங்களை ஃபாலோ பண்ணுங்க, எல்லாரையும் ஃபாலோ பண்ணி கொலாப்ஸ் ஆகிக்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரேட் ஜீனியஸ்னு ஒரு சேனல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ட்ரேட் ஜீனியஸ் சேனல் அவங்க ஸ்ட்ராட்டஜியை மட்டும் லேர்ன் பண்ணுங்க. இங்கேருந்து அங்கே ஜம்ப் பண்ணுறது, அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு ஜம்ப் பண்ணுறது, அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி நீங்கள் டோட்டலாக கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. உங்களால் கற்றுக்கிறதுக்கு டைம் எடுக்கும்.
மேபி சில பேர் வந்து இந்த இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் ஆன்லைன் ஒர்க் ஷாப் நடத்துகிறோம், ஆன்லைனில் நாங்கள் Trading கற்று தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் ட்ரேட் ஜீனியஸில் ஆன்லைன் பண்ணுறீங்களா?
ஏன் ஆன்லைன் கிளாஸஸே இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க ஒரு நாளில் கற்றுக்கலாம், ரெண்டு நாளில் கற்றுக்கலாம், ஒரு வாரத்தை கற்றுக்கலாம். Trading கற்றுக்கிறது அப்படி முடியாது. சீரியஸாக ஒரு நாள்லையோ ஒரு வாரத்துலலாம் கற்றுக்க முடியாது. கண்டிப்பாக இது ஒரு டைம் எடுக்கும். எவ்வளோ டைம் எடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து கற்றுக்கிறதுக்கே, அதுக்கப்புறம் அதை ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வர்றது கண்டிப்பாக ஒரு வருஷமாச்சும் ஆகும்.
அதான் குட் திங்ஸ் டேக் டைம் சொல்லுவாங்க இல்லையா?
கண்டிப்பாக it's take time. அந்த டைம் கொடுக்க ரெடியாக இருந்தீங்கன்னா ட்ரேடிங்கை ஈஸியாக பண்ண. ஆனால் என்ன சொல்லுவேன், ப்ரைமரி ஜாபாக ட்ரேடிங்கை இப்போதைக்கு வைக்கக்கூடாது.
Super sir.
செகண்டரி ஜாபாக மட்டும் யாருமே இப்போ எந்த நம்ம லோ மிடில் கிளாஸில் இருக்கேன் அப்படின்னா ப்ரைமரியாக ஒரு நல்ல ஜாபை பாருங்கள். நான் எல்லாத்தையுமே ரெக்வஸ்ட் பண்ணுறது
Okay sir. சஸ்டைனபிளாக சர்வைவலாக சில ஜாப்ஸ் வச்சுட்டு நம்ம Trading மேலே கை வச்சா தப்பு இல்லை.
தப்பு கிடையாது.
ம்.
இல்லை நான் ட்ரேடிங்கே ஃபுல் டைமாக இது பண்ண போகிறேன், எனக்கு அதாவது என்னால் வந்து நான் ரொம்ப வந்துட்டு ஏர்னிங்கும் கஷ்டப்படுறேன், நான் ட்ரேடிங்குள்ளே வரலாமான்னு கேட்டால் சத்தியமாக வராதீங்க.
நிறைய பேர் இந்த மாதிரி வராங்க.
நிறைய பேர் இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப அவதிப்பட்டு நினைக்கிறாங்க. நான் வராதீங்கன்னு தான் சொல்லுவேன். உங்களால் சஸ்டைனபிளாக இருக்க முடியும் அப்படின்னா ப்ளீஸ்.
ட்ரேடிங்ன்றது ஒரு கடல் மாதிரி தான் இல்லையா?
கண்டிப்பாக கடல் அது வந்து சஸ்டைனபிளாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான்.
ம்.
ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் சின்ன குழந்தைல நிறைய இடத்துல நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போறீங்க உங்கள் வீட்டில் சொன்னால் தடுப்பாங்க. ஏன் தடுப்பாங்கன்னா தெரியும் எல்லாமே இருக்கு.
ஆமாம், பயப்படுவாங்க. யார் வீட்டில் பிஸ்னஸ்னு ஒரு வார்த்தை தவிர எல்லாம் பயப்படுவாங்க.
கண்டிப்பாக ஏன் பயப்படுறாங்க,
எங்கேயாச்சும் போய் மாச சம்பளம் வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்றது தான் பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க.
ஏன் அப்படி இருக்காங்கன்னு கொஞ்சம் யோசிக்கணும். இதை கேட்டால் மேட்ரிக்ஸ்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க. இல்லை, அவங்களுக்கான பயம். உண்மையிலே சொல்ல போனால் எனக்கு ஏர்னிங் பொட்டென்ஷியலே இல்லை, நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் என்ன பண்ணுவேன்? அதே ஒரு ஏர்னிங் பொட்டென்ஷியலோட ஒரு பிஸ்னஸ் பண்ணி பாருங்களேன், லாஸ் ஆனாலும் இல்லை, ஏன்னா எனக்கு மாதம் ஆனால் ஒரு பேமெண்ட் எனக்கு ஒன்று வரும், அதை வச்சு என் குடும்பத்தையோ என்னையும் என்னால் பார்த்துக்க முடியும். எனக்கு பேமெண்ட்டே வரல, நான் பிஸ்னஸை மட்டும் தான் டிபெண்ட் பண்ணியிருக்கேன்னா முடியுமா?
மேபி அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை வச்சு அவங்க கேபிட்டல் இன்வெஸ்ட் பண்ணலாம் இல்லையா?
ம் சேவிங்ஸை வச்சு கேபிட்டலாக இன்வெஸ்ட் பண்ணலாம், தப்பே கிடையாது. அந்த மாதிரி பண்ணாங்கன்னா கொஞ்சம் சேஃபாக ப்ளே பண்ணலாம்.
சார் இப்போ வந்து என்கிட்ட கேபிட்டலே இல்லை, எனக்கு இதுதான் வழி, எனக்கு நான் இதுதான் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட், நான் பேஷனட்டாக நான் Trading பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு பர்சன் வந்து கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க?
சீரியஸாக அவங்களுக்கும் நம்ம tradegenius ஒரு வழி இருக்குது. பட் பே பண்ணி படிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு மாதம் கோர்சஸை கம்ப்ளீட் பண்ண அடுத்த நிமிஷமே இன்ஸ்டண்ட்டாக இன்ஸ்டண்ட்டாக நாங்களே கேபிட்டல் கொடுக்குறோம்.
ம் நீங்களே கேபிட்டல் கொடுக்குறீங்க. நைஸ் சார்.
இன்ஸ்டண்ட்டாக எந்த எக்ஸாமும் கிடையாது, எதுவும் கிடையாது, இன்ஸ்டண்ட்டாக கேபிட்டல் தானே.
யாருமே கொடுக்க மாட்டாங்க இல்லையா?
ஓகேவா? என் ரூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ணாங்கன்னா அந்த கேபிட்டல் அவங்க ப்ராஃபிட் பண்ண. என் ரூலை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு சர்டைன் லாஸ் அமௌண்ட் ஒன்று வச்சிருக்கோம், என்ன அவ்வளோதான், அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது.
இது மினிமம் கேபிட்டலா இல்லை மேக்ஸிமம் கேபிட்டல்?
மினிமம் கேபிட்டல் நல்லா ட்ரேட் பண்ணுறாங்கன்னா அவங்களோட capital day by day increase ஆகும். அதாவது ஒரு மாதம் நல்லா ட்ரேட் பண்ணாங்க, ரெண்டாவது மாதம் நல்லா ட்ரேட் பண்ணாங்க, அவங்க பெஸ்ட் ட்ரேடர் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்கன்னா அவங்க அடுத்த கேபிட்டல் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்போம். இதுதான் பண்ணுவோம், இன்ஸ்டண்ட்டாக கொடுப்போம். எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது, இதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது. வராங்களா அவங்களுக்கு ரெண்டு மாதம் கோர்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். நல்லா பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கேபிட்டல் கொடுப்போம்.
சார் இப்போ மினிமமாக சில பேர்கிட்ட ஒரு டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் இருக்குன்னு நினச்சிக்கோங்க. ஒரு காலேஜ் படிக்கிற பையன் சேவிங்ஸில் உண்டியலில் போட்டு சேர்த்து வைக்கிறான். அந்த பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்தை வச்சு Trading பண்ண முடியுமா சார்?
கண்டிப்பாக ட்ரேட் பண்ண முடியும், முடியாதுன்னு சொல்ல. நான் சொன்னேன், ஃபஸ்ட்டே சொன்னேன், மைண்ட் செட். இந்த பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபாங்கிறது ஒரு சின்ன அமௌண்ட்டாக தான் தெரியும். ஏன்னா பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா டெய்லி ஆயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணணும்னு நினைப்பீங்க, கண்டிப்பாக நினைப்பீங்க.
ஓகே, கண்டிப்பாக.
அதே மாதிரி பத்தாயிரம் ரூபாய் லாஸ் ஆனாலும் ஒரு சின்ன அமௌண்ட் இல்லை. இன்னைக்கு லாஸ் பண்ணால் அடுத்த நாளே நான் அதை ரெடி பண்ண முடியும். நீங்கள் சொன்னீங்களா உண்டியல் இப்போ இருக்க காலம் சொன்னால் அழகாக வீட்டிலேயே கேட்டு பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிடுறாங்க பசங்க,
ஆமாம், வீட்டில் அம்மா அப்பா கிட்ட கேட்டால் கொடுத்துருவாங்க நிறைய பேர்.
கிடச்சிடுறாங்க. அதை லாஸ் பண்ணிட்டு திருப்பி பத்தாயிரம் ரூபாய் பண்ணுறாங்க. ஐயோ அம்மா அப்பாட்ட திட்டு வாங்கணுமே, ஏன்னா நானும் அப்படி தான் பண்ணேன் ஆக்சுவலி. ஐயோ அம்மா அப்பாட்ட திட்டு வாங்கணுமே, திருப்பி வந்து ரெடி பண்ணி போடுவோம், திருப்பி ரெடி பண்ணி போடுவோம் அப்படின்னு யோசிக்க வருவாங்க. இப்போ பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் வச்சு பண்ண முடியாதுன்னு இல்லை, ட்ரேட் பண்ணலாம். ஆனால் மைண்ட் செட்டு நூறுரூபா இரநூறுவாய்க்கு வந்தால் போதும்னு நினைக்குமான்னு கேட்டால் சத்தியமாக இல்லை.
நான் ஒரு விஷயம் கேட்குறேன் சார், இந்த பைக்கு கார் வாங்கணும்னு சொல்லிட்டு Trading உள்ள வராங்க இல்லையா சின்ன பசங்க, இந்த பைக் இந்த பத்தாயிரம் பஞ்சாயிரம் வச்சு நான் Trading பண்ணி நான் பைக் ஒரு ஆர் ஒன் ஃபைவ் பைக் வாங்குவேன், ஒரு கேடிஎம் டியூக் வாங்குவேன், இல்லை வந்து ஒரு கார் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்கல்ல. அந்த மாதிரி ரொம்ப ஆசையாக அட்ராக்டிவாக நிறைய விஷயங்கள் நடக்கும்.
அந்த மாதிரி நூறு பேரில் ஒருத்தவங்க தான் பண்ணுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா நூறு பேரில் ஒருத்தவங்களா தான் பண்ண முடியும்.
ஓகே, by luck by luck wise கிடைச்சா அம் கிடைச்சா அம்பானி தான் இல்லையா?
ஆனால் luck, by luck, அவ்வளோதான், ஹாப்பி தான். ஆமாம், அந்த மாதிரி பை லக் தான். ஏன்னா பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா வச்சு ரிஸ்க்கை பெருசாக எடுத்தோம் அப்படின்னா ஒரு ட்ரேடில் லாஸ் ஆச்சுன்னா லாஸ் ஆனால் பத்தாயிரரூபா வச்சு ஒரு லட்ச ரூபா ப்ராஃபிட் பண்ண முடியும். நான் பண்ணியிருக்கேன், நான் பண்ணலாம் இல்லைன்னு சொல்லலை, நான் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்படிங்கிறதுக்குள்ள பத்தாயிரரூபா காலி ஆயிருமே, அதான் சொல்கிறது. அப்போது அந்த பத்தாயிரம் ரூபாவும் ரிஸ்க் ஆகுது, அப்போ பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா வச்சா அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது உங்கள் மைண்டில்.
அந்த பத்தாயிரம் அஞ்சாயிரம் போட்டு போ போட்டுன்ட்டு போயிடுவேன்
போனால் போயிட்டு போடுன்னு நினைப்போம். அதே மாதிரி பத்து டைம் போட்டு ஒரு லட்ச ரூபா கிட்ட லாஸ் பண்ணுறதுக்கு சிம்பிளாக சொல்லுவோம், ஒரு டீசெண்டான கேபிட்டல் ஒரு லட்சம் ரூபாய் சேர்த்து வைங்க, சேவிங்ஸை சேர்த்து வைங்க.
பத்து. ஆனால் இப்போ இருக்கிற பசங்களாம் ஐஃபோன்லாம் சும்மா வச்சு வாங்கிடுறாங்க.
டீசெண்டான கேபிட்டல் ஒரு லட்ச ரூபா வச்சு ட்ரேட் பண்ணாங்க.
ஒரு லட்ச ரூபாய் ஒரு மினிமம் கேபிட்டல் அமௌண்ட்.
யா, ஒரு லட்ச ரூபாங்கிறது ஒரு மினிமம் கேபிட்டல். அதை வச்சாதான் மாதம் ஒரு அஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்கம் எடுக்க முடியும். இதை தான் நான் சொல்றது.
ஆனால் பை ஷூர் அஞ்சாயிரம் பத்தாயிரம் வந்து மாதத்துக்கு இந்த இன்கம் வந்துருமா?
அவ்வளோதான் நினைக்கணும். நான் ஒரு லட்ச ரூபா வச்சு ரெண்டு லட்ச ரூபா பண்ணணும்னு நினைக்க கூடாதுல்ல.
அப்படிதானே? இல்லை, அப்படி அது நடக்குமான்னு கேட்குறேன். அஞ்சாயிரம் பத்தாயிரம்
ஆ கண்டிப்பாக ஒரு நல்ல எஜுகேஷனாக இருந்து நல்ல ஸ்கில் செட்டோடு இருந்தீங்கன்னா தாராளமாக இருக்கலாமே. எல்லா பிஸ்னஸும் இருக்கலாம். பிஸ்னஸை நல்லா பண்ண கற்றுக்கணும். பண்ண கற்றுக்கிட்டு நீங்கள் வாங்க, கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.
செய்கிற விஷயத்த பேஷனேட்டாக செய்யணும்.
கண்டிப்பாக அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இங்கே Trading. ஏன்னா Trading வந்து எல்லாருமே பேஷனட்டாக செய்வாங்க. ஆனால் அதில் இருக்கிற பெரிய விஷயம் என்ன அப்படின்னா மைண்ட் செட், பொறுமை கிடையாது, பேராசை. இந்த ரெண்டுத்தையும் கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான், பொறுமையும் பேராசையும் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா அவங்க ட்ரேடிங்கை ஜெயிச்சிடலாம். இல்லைன்னா Trading அவங்கள ஜெயிச்சிடும்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க Trading பற்றி. இந்த ட்ரேடிங்காக எவ்வளோ ஸ்கேம் நடக்குது, ஃப்ரீ கோர்ஸ் கொடுக்கறதுக்கான வழிகளை வந்து நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டாரு. ரொம்ப நன்றி சார். அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நிறைய விஷயங்களை Trading பற்றி பேசலாம்.